வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்,
நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செய்யார் பக்கத்துல இருக்க சித்தாமூர் கிராமத்துக்கு வந்து தினேஷ் ஐயாவை வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஐயா, உங்ககிட்ட சில கேள்விங்களா இருக்குயா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அமாவாசை அதுவுமா நாங்க வந்திருந்தோம்.
சொல்லுங்க.
உங்களை பார்க்க அவ்வளோ மக்கள் வந்து வந்திருந்தாங்க. கனி கொடுத்துட்டு நீங்களே எடுத்து உங்களோட பிரச்சனை என்ன நீங்களே சொல்றீங்க. அதுக்கு எல்லாருமே வந்து அந்த பிரச்சனை ஆமான்ற மாதிரி சொல்றாங்க. இது எப்படியா இது பண்றீங்க, எனக்கு புரியல.
நம்ம திருக்கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா கருப்பசாமி அருள்வாக்குன்னு சொல்லிட்டு விசேஷம். நம்ம கோவில வந்து கருப்பசாமி தான் அருள்வாக்கே சொல்லுவாரு. அப்படி இருக்கக்கூடிய வகையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து மக்கள் வந்து நம்ம திருக்கோவிலை வந்து தேடி வருவாங்க. இப்படி வரக்கூடிய மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாருக்கிட்டையுமே அவங்க எதுக்கு வந்திருக்கிறாங்க, என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கிறாங்கன்னு யாரும் இங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்க டைரக்டா வருவாங்க, அர்ச்சனை பைய வாங்குவாங்க. அர்ச்சனை பைய வாங்கிட்டு எல்லாரும் வந்து ஒரு எலுமிச்சை கனி எடுத்துட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அவங்க எதுக்காக வந்திருக்கிறாங்க, அவங்க சாமி என்ன வாக்கு அவங்களுக்கு சொல்லி கூப்பிடணும் அப்படின்ற விஷயத்த அவங்க வேண்டிட்டு நம்ம கிட்ட கனி எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்படி கனி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்கன்னா வரக்கூடிய மக்கள் எல்லாருக்கிட்டையும் கனி வேண்டிட்டு கொடுத்துருவாங்க. கனி வேண்டிட்டு கொடுத்த பிறகு நம்ம சாமி கச்சைன்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பசாமி கச்சையை கட்டிக்கிட்டு நம்ம தீபார்த்தனை எல்லாமே பூசைகள்லாம் முடிச்ச பிறகு அருள்வாக்குல வந்து நம்ம உட்கார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கருப்பசாமி வந்து நம்ம உடல்ல இறங்கி அவங்க வந்து என்னென்ன பிரச்சனைக்காக வந்திருக்கிறாங்க, இப்ப கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்ல நிலத்தகராறுக்காக வந்திருக்காங்க, இல்ல வழக்கு சம்பந்தப்பட்ட நீதிமன்ற வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரியல் எஸ்டேட் பிரச்சனை, என்ன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்திருந்தாலும் அந்த கனி எடுக்கும் போது இந்த பிரச்சனைக்கு தான் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த கருப்பசாமியை வாக்கிட்டு அந்த இடத்துல கூப்பிட்டுருவாரு. கூப்பிடும் போது அந்த சம்பந்தப்பட்டவங்க பாதிப்புல வந்து உட்காரும் போது அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் நடந்திருக்கு, எதுக்காக இந்த நம்ம திருக்கோவிலை தேடி வந்திருக்கிறாங்க, நம்ம அதனால என்ன பிரச்சனையை நம்ம தீர்த்து கொடுக்கணுன்றது கருப்பசாமி அதுக்கான தீர்வையும் விஷயத்தையும் சொல்லி இந்த கருப்பசாமி ஆகப்பட்டது எல்லா விஷயத்தையும் சகல காரியத்துக்குமே வந்து விஷயத்தை சொல்லி கொடுத்துருவாங்க. நிறைய திருக்கோவில் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எதுக்காக வந்திருக்கிறாங்க, என்ன பிரச்சனைக்காக வந்திருக்காங்க கேட்டுதான் அவங்களுக்கு அதுக்கான பரிகார பூஜைகளை சொல்லுவாங்க. நம்ம திருக்கோவில வந்து யாரையுமே எந்த விஷயமும் கேட்க மாட்டோம். அவங்க வரக்கூடிய பிரச்சனை எதுக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி அதுக்கான தீர்வையும் கொடுத்து நிரந்தர தீர்வையும் கொடுத்து அனுப்புறது தான் நம்ம கருப்பசாமியோட வழக்கம்.
அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க பிரச்சனை, அதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்க எந்த மாதிரியை வச்சு நீங்க வந்து பண்றீங்க?
அதாவது நீங்க கேட்கறது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி விஷயம் சம்பந்தப்பட்டது.
ம்.
அதாவது கணவன் மனைவி விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் திருமணம் ஆகி ஒன்னா இருந்திருப்பாங்க. இப்ப ஒன்னா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய வேறுபாடு, கருத்து வேறுபாடுகள் இருந்து வரலாம். யாருமே நிரந்தரமா இருக்கிறதுன்னு கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அந்த சின்ன பிரச்சனைகளோட முடிஞ்சு சமாதானமா போயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே அந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாகும் போது கருத்து வேறுபாடுகள் வந்து அவங்களுக்குள்ள வந்து நிறைய அண்டர்ஸ்டாண்ட் இல்லாம போகும்போது ஆகப்பட்டது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேற ஒருத்தர் மேல ஆசைப்படுறது, அப்படி இல்லைன்னா இவங்க வந்து கணவன் வந்து சரியில்லாம இருக்கும் போது அவங்க வந்து ரெண்டு பேர் பிரிஞ்சுட்டாங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்த்து வைக்கணும், ஒண்ணு சேர்க்க முடியுமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதாவது 10 வருஷம் பிரிஞ்சு போயிருந்தாலும் சரி, 20 வருஷம் பிரிஞ்சு போயிருந்தாலும் சரி, நம்ம செய்யக்கூடிய இந்த மாந்திரிக பிரயோகங்கள் வந்து எங்கேயுமே செய்ய முடியாத வகையில தான் நம்ம அந்த இடத்துல வந்து ரொம்ப எஃபோர்ட் எடுத்தும் சரி, இந்த பழைய காலத்துல எப்படி எப்படி செய்தாங்களோ அதே வகையில தான் நம்ம இப்பவும் அந்த இடத்துல பாரம்பரியம் மாறாம நம்ம அந்த மாந்திரிக பூஜைகள்ன்றது ஆதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த பூஜைகளை வந்து நம்ம பண்ணும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா 100க்கு 100% அந்த ஆண் பெண் விஷயம்ன்றது நம்மளால செய்து கொடுத்து அவங்கள ரெண்டு பேரையும் ஒத்துமையா ஒரே இல்லடத்துல கண்டிப்பா நம்ம வாழ வச்சு கொடுக்க முடியும்.
அது எங்கேயுமே செய்வாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா என்கிட்ட வரும்போது பாத்தீங்கன்னா இந்த நான் தேவதைகளை வச்சிருக்கிற தேவதைகளும் சரி, நான் வணங்கக்கூடிய தெய்வங்களும் சரி, அந்த இடத்துல பூசைகள் பண்ணும்போது 100% வந்து அதுக்கான விஷயங்கள் வந்து 100க்கு 100% நம்ம சாதகமா அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கலாம். இது 48 நாள்ல இருந்து 21 நாள்லயே அதுக்கான விஷயங்களை வந்து பூஜை புனஸ்காரங்களை பண்ணும்போது அனைத்து காரியமும் அதன் இடத்துல விஷயங்களை முடிக்க ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவி விஷயம்னா 48 நாள் அதிகபட்சம். ரொம்ப பிரச்சனையா இருக்குது, ரொம்ப இழுபறியா போயிட்டு இருக்கு அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு 3 மாசம் அதிகபட்சம் 3 மாசத்துல நம்ம 2 பேரையும் ஒண்ணு சேர்த்து வாழ வச்சிடலாம். அதுக்கு வரத்துக்கு முன்னாடி அவங்களோட போட்டோக்கள் வாங்கி நம்ம வந்து அந்த இடத்துல உத்தரவு பார்த்தவே, இவங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கிறாங்க, இந்த பிரச்சனைகள் நம்ம செய்தா அவங்களுக்கு வந்து பாஸ் ஆகுமா, அப்படி பாஸ் ஆகலைன்னா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கும்போது உங்க பிரச்சனையை நான் முடிக்க முடியும், நான் முடிக்க முடியாதுன்று நான் முன்னாடியே சொல்லிடுவேன். அப்படி முடிக்க முடியும்னா கண்டிப்பா நான் அந்த இடத்துல அவங்களுக்கான உத்தரவு கேட்டுட்டு எத்தனை நாள் ஆகும், அதுக்கான என்ன பூசை பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட டீட்டெயில சொல்லிடுவேன். அவங்க வந்து டேரக்டாவே வந்து பூசையில கலந்துக்கலாம். இப்போ கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட பிரச்சனைனா அவங்க டேரக்டாவே யார் இப்போ வந்து பூசை பண்ண வராங்களோ அவங்க சம்மந்தப்பட்டவங்க வந்து நம்ம பூசையில நேரடியாவே கலந்துக்கிட்டு அவங்களோட விஷயங்கள் பூஜைகள் பண்ணி அவங்க இங்கிருந்தே முடிச்சுட்டு கையோட பொருளை வாங்கிட்டு போயிட்டு அவங்களோட வேலைகளை எல்லாமே முடிச்சு கொடுத்துடலாம்.
ஓகே சாமி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு தொடர்பு வந்து ஆசைப்பட்டு போறாங்க, இதுக்கு நீங்க என்னென்ன பரிகாரம் பண்றீங்க?
அதாவது நீங்க சொல்றது தகாத உறவை பிரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த தகாத உறவு வந்து பாத்தீங்கன்னா வேற ஒருத்தர் மேல அஃபெக்ஷன், அதாவது சம்பந்தமே இல்லாம வேற ஒருத்தர் மேல ஆசைப்படுறதோ, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோவிலுக்கு வந்து ஆண் பெண் விஷயம் மட்டும் வரதில்லை, வேற ஒருத்தரை நான் விரும்புறேன், இந்த மாதிரி லவ் பண்றேன்னு சொல்லிட்டு வருவாங்க.
ம். ஆமா சாமி.
அப்படி இல்லைன்னா வேற ஒருத்தர் மனைவியை நான் வந்து ஆசைப்படுறேன், அவங்க வந்து என் படுக்கைக்கு வரணுன்றதுலாம் கேட்கறதெல்லாம் உண்டு.
ம்.
அப்பேற்பட்ட விஷயங்களுக்கு வந்து இந்த மதிமயக்கி மைன்னு சொல்லுவாங்க. அந்த மதிமயக்கி மைக்களை வச்சு இந்த வசிய மருந்துகளை ஈடு வச்சு அவங்களோட காலடி மண்ணு துணியெல்லாம் எடுத்து பூசைகள் பண்ணிட்டாங்கன்னா அவங்க விஷயமாயி அவங்க சொல்படி கேட்டுட்டு இருப்பாங்க. அதனால பாத்தீங்கன்னா அந்த குடும்பமே நடுத்தெருவுக்கு வந்துடும்.
கண்டிப்பா சாமி.
அவமானப்பட்டு யாருக்கும் எதுவும் பண்ணாம குழந்தைகள் இருக்கும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. சாமி நாங்க எந்த பிரச்சனையுமே இல்லை, எங்களுக்கு நிம்மதியா வாழ்க்கைன்றது போயிட்டு இருந்துச்சு, எந்த ஒரு தொல்லையுமே இல்லாம நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம், எங்களுக்குள்ள அவ்வளவு ஒத்துமைகள் இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை பாத்தீங்கன்னா இந்த மாந்திரீகம் பண்ணிட்டு என் மனைவி அபகரிச்சுட்டு இப்போ என் குட்டை கடை பேச மாட்றா, என்ன என் பக்கத்துல வந்தாலே அவாய்ட் பண்றா, அப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய பேர் புலம்புவாங்க.
ம்.
இது வந்து தகாத உறவு பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு தூமாதேவின்னு சொல்லுவாங்க. அந்த தூமாதேவி இதுல பற்றி இல்லைன்னா காட்டேரி பூசை, அப்படி இல்லைன்னா சுடலமாடன்னு சொல்லக்கூடிய பூசை, இந்த மாதிரி தேவதைகளை வச்சு நம்ம பூசை கட்டுவோம். அவங்களோட சம்மந்தப்பட்டவங்களோட போட்டோ இல்லை பேரு காலடி மண் கிடைச்சிச்சுன்னா அதை வச்சுப்போம்.
ம்.
இல்லைன்னா போட்டோ மட்டும் வச்சுட்டு அவங்களோட பேர் எல்லாமே நம்ம இந்த இடத்துல பண்ணி இந்த இடத்துல மாந்திரீக பூசைன்றதை நம்ம எல்லாமே பண்ணி முடிச்ச பிறகு அதுக்கு மறுபடியும் முக்கூட்டு பூசைன்னு சொல்லுவாங்க. அப்படி முக்கூட்டு பூசை இல்லைன்னா இந்த ஆத்துல சம்மந்தப்பட்ட பூஜை செய்வோம்.
ம்.
அப்படி இல்லைன்னா மயானத்துல சம்மந்தப்பட்ட பூஜை பண்ணி அவங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் பண்ணணுமோ அதுக்கான விஷயங்களை அவங்கள நிரந்தரமா அந்த இடத்துல பிரிச்சு அந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கிற வகையில நம்ம அந்த இடத்துல பூசைகள்லாம் எந்த பூசையா இருந்தாலும் நம்ம பண்ணி சேர்த்துக்கலாமா.
கண்டிப்பா அது ஒண்ணு சேர்ந்துடுறாங்களா சாமி?
கண்டிப்பா அதுல 100% பண்ணலாம்.
ம். அதே மாதிரி சாமி இப்ப பாத்தீங்கன்னா நீங்க எந்த மாதிரி ஏவல்லாம் விட்டு நீங்க வந்து இந்த மாதிரி பண்றீங்க சாமி?
ஏவல்ன்றது பாத்தீங்கன்னா தெய்வங்களை ஏவி விட முடியாது, தேவதைகளை ஏவி விடலாம். அந்த தேவதைகளை தான் நம்ம ஏவி விட்டு நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களை சாதிக்கலாம். அப்படி என்னென்ன தேவதைகள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க விஷ்ணு மாயான்னு சொல்லக்கூடிய அந்த குட்டிச்சாத்தான் 390 மாதிரி குட்டிச்சாத்தான் இருக்காங்கல்ல, அந்த 390 குட்டிச்சாத்தானுக்கு நம்ம பூஜை பண்ணி அவங்களை ஏவி விடலாம்.
ம். ஆமா சாமி. ம்.
அப்படி இல்லையா காட்டேரி, அப்படி இல்லையா சுடலமானை, அப்படி இல்லையா சின்னமஸ்தான், பகலாமுகி, எப்படி இல்லைன்னா பிரேத ஆத்மாக்கள், அதாவது இறந்து போன ஆத்மாக்களை வச்சு ஏவி விடலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மோகினி சம்மந்தப்பட்ட தேவதை, இந்த மாதிரி தேவதைகளை வந்து நம்ம ஏவி விட்டு நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களை வந்து செய்து முடிக்கலாம். அதாவது ஏவல், அப்படி ஏவல்னா என்ன டீட்டெயில், அது ஏவல்னா எப்படி பண்ணுவாங்கன்ற விஷயம் நிறைய பேருக்கு எதுவுமே தெரியாது. யாரை கேட்டாலும் நான் ஏவல் பண்ணிடுவேன் ஏவல் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏவல்ன்றது ஒரு பொய்யான வகையிலே போயிட்டு இருக்கு.
என்னன்னு தெரியாமலே பண்றாங்க.
அப்படி உண்மையா பொய்யான்னு கூட தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஏவலாகன்றது பாத்தீங்கன்னா இப்போ குட்டிச்சாத்தான் இருக்கா, குட்டிச்சாத்தனை இப்போ நான் வசியம் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த குட்டிச்சாத்தனை வசியம் பண்ணி வச்சிருக்கேன்னா அந்த ஏவலை நான் எப்படி ஏவி விடுறது, அது எத்தனை நாள் ஏவி விடுறது, இதெல்லாம் உங்களுக்கு கேள்வி இருக்குல்ல.
எத்தனை நாள் சாமி?
அந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா அந்த தேவதைக்குன்னு ஒரு அச்சரம் இருக்கும், அந்த தேவதைக்குன்னு ஒரு சக்கரங்கள் இருக்கும், மாந்திரிக சக்கரங்கள் இருக்கும்.
ம்.
அந்த மாந்திரிக சக்கரத்துல அதுக்கான நிறைய விஷயங்கள் எந்திரங்கள்ன்றது நிறைய வரைகிறது உண்டு. காரிய தகடன்னு சொல்லிட்டு இருக்கு, செப்பு தகடன் இருக்கு, வெள்ளி தகடன் இருக்கு, தங்க தகடன் இருக்கு.
ம்.
அப்படி இல்லைன்னா மர சம்பந்தப்பட்ட பலகையில நம்ம தகடை செய்து எழுதலாம். அதாவது மாம்பலகை, அப்ப வில்வ பலகை, அப்படி எட்டி பலகை அப்படின்னு சொல்லக்கூடிய பலகையில அது சம்பந்தப்பட்ட அந்த எந்திரங்கள்லாம் அதுக்கு என்ன எந்திரம் எதுல எழுதணுமோ அதுக்கான எந்திரத்தை அதுல வரைவோம்.
ம்.
எந்திரத்துல வரைஞ்சிட்டு அது சம்மந்தப்பட்டதெல்லாம் நாங்கள் பூசை பண்ணுவோம். ஒரு 3 நாளோ இல்லைன்னா 2 நாளோ இல்லைன்னா இன்னைக்கு இரவு முழுக்க மயானத்துல பூசை பண்றதோ அந்த மாதிரி பூசை பண்ணி அதுக்குன்னு ஒரு சில பொருட்கள் இருக்கு, ஏவி விடுறதுக்குன்னு அது சம்மந்தப்பட்ட பொருட்கள் இருக்கு. அந்த சம்மந்தப்பட்ட பொருட்களை எல்லாத்தையுமே ஐக்கியமாக்கி அந்த பொருளை வந்து நம்ம யாரு பிரச்சனைக்காக வந்திருக்கிறாங்களோ அவங்க சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க அந்த வீட்டுல வந்து நம்ம ரகசியமா எடுத்துட்டு போய் வச்சுக்க சொல்லுவோம். அந்த வச்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏவல் ஆகப்பட்டது அது அந்த பொருள் மூலியமா அது ஏவி போகும். அந்த பொருளை உயிர் அடக்கிருக்கிறதுனால அந்த ஏவலாகப்பட்டது அதுலயே ஐக்கியமாயிருக்கும். அப்படி எடுத்துட்டு போய் நம்ம இல்லறத்துல போய் எடுத்து போய் வைக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட போய் வேலைகளை முடிக்கும்.
இருக்கலாம்.
அந்த வேலைகளை முடிச்ச பிறகு என்ன பண்ணணும்னா அந்த சம்பந்தப்பட்ட பொருளை திருப்பி நம்ம கிட்ட ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்து கொடுத்துடணும். ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னா அந்த வேலையை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம்.
முடிச்சிரும்.
அந்த கொடுத்த வேலையை முடிச்சு கொடுத்துச்சு. முடிச்ச பிறகு அந்த ஏவலுக்கு அங்க என்ன வேலை இருக்கு, முடிச்சு கொடுத்த பிறகு நம்ம அந்த ஏவல் சம்பந்தப்பட்ட பொருளை நம்ம கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கான சாந்த பூஜைகள் பலி பூஜைகள்லாம் கொடுத்து நான் எல்லாமே சாந்தம் பண்ணிட்டோம்னா அதுக்கு மேற்பட்டு அதை நிரந்தரமா பிரியாம இருக்கிறதுக்கு அதுக்கான அது மேற்பட்டு உச்சாடன பூஜைன்னு சொல்லக்கூடிய உச்சாடன பூஜை கொடுத்துட்டோம்னா அது வந்து ஃபினிஷிங் ஆயிடும்.
இருக்காது. ஓகே சாமி. அதே மாதிரி இப்போ வந்து நீங்க பூஜை பண்ணீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பரிகாரம் சொல்லி ஒண்ணு கொடுத்து அனுப்பிடுவாங்களா, நீங்க அப்புறம் வாங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. நீங்க இப்படி லைவாவே வந்து இந்த மாதிரி நீங்க ஒரு பூஜை பண்றீங்க, இதே மாதிரி ஒரு கேமராவுக்கு முன்னாடி நீங்க இப்படி பூஜை பண்ணி காட்டுறீங்க, அது எப்படி சாமி பண்றீங்க? ஏன்னா மத்த சாமியார் யாருமே பண்ண மாட்றாங்க.
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வர மக்கள்கிட்ட வந்து பிரச்சனையை கேட்டுக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்க பூசை பண்றாங்கன்னு தெரியாது, பூசை பண்ணலனாலும் தெரியாது.
ம்.
நான் கேட்டா மயானத்துல பூசை பண்ணிட்டேன், நான் மை கொடுத்துட்டேன், தகடு கொடுத்துட்டேன், தகடை வச்சுட்டே உங்களுக்கு எல்லா வேலையுமே நிவர்த்தி ஆயிடும் அப்படின்ட்டு ஆன்லைன்ல நிறைய பேர் எந்த பொருளா இருந்தாலும் ஆன்லைன்ல வாங்குறாங்க. இப்ப மாந்திரிக பொருளும் ஆன்லைன்ல வாங்குற மாதிரி போய் போச்சு. அந்த ஆன்லைன்ல அவங்கள நேர்ல பாக்குறது இல்லை, அவங்க கோவில மாந்திரிகம் தான் கத்துக்கிட்டாங்களா இல்லைன்னா ஒரு ஃப்ராடா அவங்க உண்மையா தான் பண்றாங்கன்ற விஷயம் எந்த ஒரு டீட்டெயிலுமே தெரியறது இல்லை.
ம். கண்டிப்பா சாமி. தெரிய மாட்டேது.
அவங்க ஒரு 2000 3000 கொடுத்து அவங்க வாங்கிக்கிட்டு அந்த மாதிரி பூசைகளை அவங்க பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி பூசைகள் பண்ணும்போது எந்த ஒரு விஷயமே பலன் அளிக்காது.
நம்ம ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பொருள் நம்மளுக்கு வேணும்னா முடிஞ்ச அளவுக்கு சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போகணும். சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போயிட்டு அவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை சொல்லி அந்த பிரச்சனைக்கான விஷயத்தை அந்த பூசையை நம்ம டைரக்டாவே கலந்துக்கணும். நம்மளுக்கு பூசை நடக்குதுன்னு என்ன உத்தரவு இருக்கு?
ஓகே சாமி. கண்டிப்பா.
நம்ம பணத்தை கொடுத்துறோம், ஒரு நம்பிக்கைன்ற பேர்ல தான் கொடுத்துட்டு வரோம். அப்படி இருக்கக்கூடிய வகையில அந்த பூசையில நம்ம டைரக்டாவே கலந்துக்கணும். டைரக்டாவே கலந்து அந்த பூசையை நம்ம லைவாவே பார்த்துட்டு அவங்க கொடுக்க சம்மந்தப்பட்ட பொருட்களை அப்போ வாங்கிட்டு போயிட்டு நீங்க பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா எல்லா விஷயமே உங்களுக்கு எல்லாமே சாதகமாக. நம்மளோட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே லைவா பண்றதுதான், எதுவும் மறைமுகம்ன்றதே கிடையாது. இந்த சம்மந்தப்பட்ட இப்போ வராங்க, அவங்க சம்மந்தப்பட்டவங்க வராங்கன்னா அவங்களுக்கு மறைமுகமா எந்த ஒரு விஷயமும் நாங்கள் பண்றது இல்லை.
பண்ண மாட்டீங்க.
நேரடியாகவே அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்றோமோ எல்லா ப்ராசஸுமே பார்ப்பாங்க. பார்த்து முடிச்ச பிறகுதான் நம்ம எல்லாமே கொடுப்போம். அந்த மாதிரி நம்ம பண்றது எல்லாமே சின்ன சின்ன பூஜைகள்லாம் கிடையாது.
கிடையாது.
சின்ன சின்ன பூஜைகள் பலன் கொடுக்குமான்னு பார்த்தா அது சின்ன சின்ன விஷயங்களுக்கு மட்டும்தான். இந்த மாதிரி பெரிய பெரிய காரியங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற பூஜைகள்ன்றது நம்ம பெருசா பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி பண்ணாதான் நம்மளுக்கு அந்த விஷயங்கள் வந்து பூர்த்தி ஆகும்.
கிடைக்கும்.
அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம அந்த பெரிய உருவக்கலங்கள் போட்டு அந்த பாவை வகைகளை அடக்கி அந்த ஏவல் வகையில நம்ம ஏவி விடுற விஷயம்லாம் நிறைய பார்ப்பீங்க.
அதான் அந்த கோலமே ரொம்ப பெருசா போட்டிருந்தீங்க.
கண்டிப்பா அதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா உருவக்கலங்கள் சொல்லிட்டு பேரு. அந்த உருவக்கலங்களுக்குள்ள அது வந்து மாந்திரீக அச்சரம். அதாவது நம்ம இப்ப எந்த தேவதையை வச்சு நம்ம பூஜைகள் பண்றோமோ அந்த தேவதைகளோட பிரதான தெய்வங்களோட சக்கரங்கள், அதாவது அந்த பூமியிலிருந்து பூமியில சக்கரத்தை போட்டு ஆகாயத்தை நோக்கின மாதிரி இருக்கும்.
Okay sir. Okay sir.
அந்த ஆகாயத்தை பார்க்கும்போது இந்த பிரபஞ்சத்துல அந்த மாந்திரிகம்ன்றது ஐக்கியமாகும். அந்த நம்ம சொல்லக்கூடிய மந்திர வேதங்கள் அந்த ஒளியா இருக்கட்டும், நம்ம செய்யக்கூடிய பூசைகளா இருக்கட்டும், அந்த மந்திர அச்சரங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து சக்தின்றது அந்த இடத்துல வர ஆரம்பிக்கும். அதுக்கான சக்தின்றது வந்த பிறகு நம்ம நினைக்கக்கூடிய பூஜைகள் வந்து நம்ம எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல வந்து நம்மளுக்கு செய்து கொடுக்கும். அதாவது இந்த தேவதைகள் வந்து எல்லா இடத்துலயுமே நிறைஞ்சிருக்கு. அந்த தேவதைகள் வந்து அந்த சக்கரத்துக்குள்ள ஐக்கியமாகி சகல காரியங்களும் வந்து பூர்த்தி பண்ணி கொடுக்கும்.
சாமி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய ஆள் வராங்க நீங்க சொன்னீங்க, இப்ப பெரிய பூஜை பண்ணணும். ஏன் சின்ன பூஜை நீங்க கொடுக்குற அந்த தகடு மை இதெல்லாம் வந்து அது வேலை செய்யும்?
அந்த தகடு மையெல்லாம் பாத்தீங்கன்னா எதுக்கு வேலை செய்யும் எதுக்கு வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்போ சின்ன சின்ன கந்திஷ்டி, அதாவது பயந்த கோளாறு, மந்திரம் போட வராங்க, பயந்ததுக்கு விபூதி அடிக்க வராங்க, அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன தாயத்து கட்டுறாங்கன்னும் போது நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணலாம். இதே வந்து பாத்தீங்கன்னா இதுவே கணவன் மனைவி விஷயம் பண்ணணும், தகாத உறவு பிரிக்கணும், இந்த செய்வனை நிவர்த்தி பண்ணணும், அந்த மாந்திரிக பூஜைகள்லாம் நம்ம செய்யணும்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா சம்மந்தப்பட்ட நபர்களை வச்சு பண்ணணும்.
பண்ணணும்.
சம்மந்தப்பட்ட நபர்களை வச்சு பண்ணி அது வந்து அதுக்கான விஷயங்கள் வந்து ப்ராசஸே வேற. சும்மா சிம்பிளா செய்யறதெல்லாம் கிடையாது. அதுக்கான பூஜைகள் ப்ராசஸேன்றது வேற. இப்போ மாந்திரிகம்ன்றதே ரொம்ப சுலபமா சுருக்கமா இப்படி இடத்துல போயிட்டு ஒரு எலுமிச்சை பழம் கொடுத்தா இந்த மைய இடத்துல போய் வச்சுட்டா வேலை செய்யுதுன்ற மாதிரியே கான்செப்ட் எடுத்துட்டு போறாங்க.
கொடுத்துட்டேன்.
அந்த அளவுக்குலாம் எதுவுமே கிடையாது. அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய பூஜைகள்லாம் எங்களுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயங்கள் உண்டு. அந்த சம்மந்தப்பட்ட நபரை உட்கார வச்சு பூஜை பண்றது மட்டும் இல்லாம நாங்க ரகசியமாவும் ஏகப்பட்ட பூஜைகள் பண்ணுவோம். அந்த பூஜைகள்லாம் பண்ணவே தான் அந்த இடத்துல நிறைய மக்களுக்கு வந்து நிறைய குறைகள் தீர்க்கிறோம் சொல்லி அந்த பூஜைகள் நிறைவேறதுக்கான ரகசியமே இதுதான் நம்ம கிட்ட.